Hi, welcome to the good way. நான் அபி. டுடே டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தகப்பன் பிள்ளைகளுக்கான உள்ள ஒரு உறவு. பிள்ளைகள் வளர்ந்து சாதிப்பதில் தகப்பனுடைய பங்கு எவ்வளோ இருக்குது? ஒரு அப்பா தன்னுடைய வேலையில் அதிக கவனம் செலுத்தணுமா, இல்லை பிள்ளைகளை வளர்க்கறதுல அதிக கவனம் செலுத்தணுமா? உங்க அப்பா உங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, நீங்க உங்க அப்பாவுக்கு என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்க? இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம கூட நிறைய பேர் இருக்காங்க, அவங்க இதை பத்தி என்ன சொல்றாங்க அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அக்கா, இன்னைக்கு நம்ம டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகள் தகப்பனுக்கான ஒரு உறவு. பிள்ளைகள் வளர்ந்து சாதிக்கணும், நல்ல பொசிஷனுக்கு போகணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுல அப்பாவோட ஹெல்ப் தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, கண்டிப்பா அப்பானாலதான் எல்லாமே முடியும். அப்பா இருந்தா மட்டும்தான் முடியும்.
ம். எந்த அளவுக்கு அப்பாவோட ஹெல்ப் தேவைன்னு நினைக்கிறீங்க?
எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் எண்ட் வரைக்குமே அப்பா தேவைதான்.
கண்டிப்பா அப்பாவுடைய ஹெல்ப் தேவைங்க. ஏன்னா ஒரு தகப்பன் தாங்க ரோல் மாடலு.
ம்.
யாருக்கு யாரு என்ன வேணாலும் இருக்கலாம், ஒரு கலெக்டராகவே இருக்கலாம். ஆனா வந்து அவங்க ஃபர்ஸ்ட் பாக்குறது, அவங்க குடும்பத்துல ஃபர்ஸ்டா பாக்குறது பாத்தீங்கன்னா அவங்க தகப்பனை தாங்க பார்ப்பாங்க, யாரையுமே பார்க்க மாட்டாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் அவங்க தகப்பன் தாங்க ஒரு ஹீரோவா வருவாங்க.
பிள்ளைங்க வந்து ஏதாவது ஒரு இது பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு ஆம்பிஷன் இருக்கும் இல்லையா?
ம்.
அது வந்து அப்பா வந்து சப்போர்ட்டாக இருந்தால்.
சப்போர்ட்டா இருந்தா இவங்க ஏதாவது இதுல சாதிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். அப்பா.
ஆமாம், ஏன்னா சில பேர் வந்து அவங்க பிள்ளைங்க வந்து இது செய்யணும்னு சொல்லிட்டு இதாக இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபோட்டோகிராஃபர் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க.
சரி.
ஆனால் அப்பாவை பொறுத்த வரைக்கும் நீ வந்து இன்ஜினியரிங் தான் படிக்கணும், இந்த மாதிரி தான் இது பண்ணணும்னு சொல்லுவாங்க.
சரி.
அது வந்து பிள்ளையோட ஆம்பிஷனுக்காண்டி நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கேம்மா, நீ பண்ணு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணாலே போதும்.
ம். சரி.
முற்றிலும் அது வந்து அப்பாவோட பங்கு இல்லைன்னா அதில் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.
ம்.
இப்போ வந்துட்டு இப்போ நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்னா கூட அவங்கள்ட்ட ஏதாச்சும் நம்ம போய் ரெஃபரன்ஸ் கேட்டால் அவங்க ஏதாவது சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாத நிறைய பேர் இருக்காங்க. நீ இப்படி பண்ணினே இப்படி போயிடுவ, அதனால நான் சொல்றதா நீ கேட்கணும், நீ வந்து இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்ற நிறைய பேர் இருக்காங்க.
ம். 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 ஆ.
அப்படி இருக்கிறதுலயும் ஆனா வந்துட்டு நீ பண்ணு நான் பாத்துக்கிறேன், பின்னாடி நான் நிக்கிறேன் அப்படிங்கிற அப்பா வந்து கம்மியா தான் இருக்காங்க.
ம்.
நீ வந்து பண்ணு, நான் வந்து உன்னை எதுவும் சொல்ல அப்படிங்கிறத விட நீ ஏன் நான் சொல்றதா கேட்கணும், நீ இதான் படிக்கணும், நீ இங்கதான் போகணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்ற அப்பாக்கள் தான் இங்க நிறைய இருக்காங்க. அதனாலயே வந்து நிறைய பேர்த்தோட அந்த ட்ரீம் வந்து அது வந்து ஃபுல்ஃபில் இல்லாமே போயிருது.
ஆமாம், கண்டிப்பாக தேவை தான். தகப்பனோட இது வேணும். ஏன்னா வெளியில் கூட்டிகிட்டு போகிறோம், எல்லாம் என்னென்ன வேலை எப்படி செய்கிறோம், கஷ்டப்பட்டு எப்படி ஒரு காசு சம்பாதிக்கிறோன்னா எப்படி சம்பாதிக்கிறோம், அதெல்லாம் அவங்களுக்கு சொல்கிறது வந்து நம்ம தான் சொல்ல முடியும்.
ஆ.
அம்மாவுக்கு சொல்ல முடியாது, அன்பு காட்டி வளர்த்துவாங்க. ஆனால் அப்பாவுக்குன்னா தான் தெரியும் எவ்வளோ செலவு பண்ணுறோம், எப்படி அதை செலவு பண்ணி எப்படி சம்பாதிக்கிறோம்.
ம்.
அது நான் அப்போ தான் அவங்களோட காசோட இதை வந்து தெரியும். அப்பா தான் சொல்லிக் கொடுக்க முடியும்.
ஆஹ் எனக்கு ரெண்டு பொண்ணுங்க.
சரி.
ஸோ என் வாழ்க்கையில நான் பார்த்த வரைக்கும் ஒரு தகப்பனா தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து முழு சுதந்திரத்தை எப்போ ஒரு தகப்பன் கொடுக்குறாரோ, ஒரு கண்டிப்புடன் கூடிய ஒரு சுதந்திரத்தை கொடுக்கும்போது அந்த குழந்தைங்க வாழ்க்கையில ரொம்ப ஈஸியா என்ன பண்ண முடியும்னா மேல வர முடியும். சில சமயம் சுதந்திரத்தை மட்டுமே கொடுக்குறாங்க, சில சமயம் கண்டிப்பா மட்டுமே கொடுக்குறாங்க. இப்படி இப்படி இல்லாம ஒரு பேலன்ஸோட. பட் அதே சமயம் அந்த அந்த ஒரு செடி வளர்ந்து வரும்போது நீங்க முழுசா உடைச்சிடுறது இல்ல, அதே சமயம் சின்ன ப்ரூனிங் பண்றீங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க பண்ணும்போது அந்த குழந்தைங்களால ஈஸியா சுதந்திரமா வளர முடியும், வாழ்க்கையில அச்சீவ் பண்ண முடியும்.
ம். சரிங்கக்கா. இப்போ வந்து அப்பா இருக்காங்கன்னா அவங்க தொழில்ல அதிக கவனம் செலுத்தணுமா இல்ல பிள்ளைகளை வளர்க்கறதுல அதிக கவனம் செலுத்தணுமா?
ம். ஆஹ் ரெண்டுத்துலயும் தான். ஆனா வந்து பிள்ளைகளை வளர்க்கறதுல தான் ஃபர்ஸ்ட் அப்பா ரொம்ப இதா இது பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அப்பா வேலைக்கும் போகணும், பல்- பிள்ளைங்களுக்கும் சொல்லி தரணும்.
ஒரு சின்ன வயசுல இருந்து ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அவனுக்கு ஒரு அவனுக்கு ஒரு தகப்பன் வந்து ஒரு அரவணைப்பா க- ஒரு நல்லா வளர்த்து கொடுத்துட்டான்னு வைங்களேன், சமூகத்துக்கு சமூகதாயத்துக்கு மேல போகும்போது அவன் எப்படி வேணாலும் போனாலும் அவங்க தகப்பனுடைய வளர்ப்புல இருந்து அவன் மிஸ் ஆக முடியாதுங்க கண்டிப்பா.
ம்.
ஏன்னா எங்களுடைய தகப்பன்லாம் பாத்தீங்கன்னா சின்னதுல இருந்தே எங்களை வளர்த்ததுனால தான் நான்லாம் இன்ன வரைக்கும் எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோங்க.
அவங்க வேலையிலயும் கவனம் செலுத்தணும், நம்மளையே பார்த்துக்கணும்.
ம்.
இப்ப அவங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்தினாங்கன்னா இவங்க வந்துட்டு என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியாம போயிடும். இப்ப நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு தெரிஞ்சா மட்டும்தான் எங்க அப்பா என்ன அதுக்கு தகுந்த மாதிரி வளர்க்க முடியும்.
ம்.
அவங்க மட்டும் அவரோட வேலையை பார்த்துட்டு இருந்தா நான் பார்த்து நான் ஒரு போக்குல போயிட்டு இருப்பேன். அது வந்து இதாகாது. அவங்க பார்த்துக்கணும். அவங்களோட கஷ்டத்தை நம்மளும் புரிஞ்சு நடந்துக்கிட்டா மட்டும்தான் அவங்க இது சொல்றதை நாம நடந்துக்க முடியும்.
அப்பா தான்.
ரெண்டுலேயும் முக்கிய பங்கு இருக்குது. ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா வேலையில் கவனம் செலுத்தினா தான் பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியும்.
சரி.
பொருளாதார தேவைகளை வந்து வேலைகள் மூலியமாக தான் நிறைவேற்ற முடியும். அதனால ரெண்டுலேயும் முக்கிய பங்கு இருக்கு.
பாதிக்கு பாதி.
நீங்க தொழில்ல அதிக கவனம் செலுத்தினா ஒரு தகப்பன் அவங்க வந்து அந்த பீரியட் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்னா சக்சஸ்ஃபுல்லா இது பண்ண முடியும்.
பாதிக்கு பாதி.
அதுவே பிள்ளைகளை அவங்க கவனம் செலுத்தும் போது அது அடுத்த ஜெனரேஷன் வரைக்கும், அதுக்கு அடுத்தடுத்த ஜெனரேஷன் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த அந்த ஜெனரேஷனையும் மாத்துற ஒரு காரியம். ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தகப்பன் வந்து குடும்பத்துல கான்சென்ட்ரேட் பண்ணணும், அந்த குடும்பத்துக்காக அவர் தொழில்ல என்ன பண்ணணும், செயல்படணும்.
சரி, ஓகேண்ணா.
அதுதான்.
உங்க அப்பா உங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன வேலை செஞ்சு எப்படி எல்லாம் வளர்த்தாரு?
எங்க அப்பா வந்துட்டு நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே எங்க அப்பா இறந்துட்டாரு.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்க அப்பா டிரைவர் தான்.
ம்.
ஆனா நல்லா படிக்க வச்சு நல்லா நல்லா தான் பார்த்துக்கிட்டாருங்க. இப்போ எங்க அப்பா இருந்திருந்தா நான் இப்போ எனக்கு இருபத்தி மூணு வயசு ஆகுது, நான் நல்லா சம்பாதிக்கிறேன், எங்க அப்பாவும் நல்லா பார்த்துருவேன்.
ம்.
ஆனா எங்க அப்பா இப்ப இல்லை.
ம்.
அதனால வந்துட்டு நிறைய அப்பா இல்லாதவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் என்னன்னு புரியும். ஆனா அப்பா இருக்கிற யாருக்குமே அந்த கஷ்டம் என்னன்னு புரியாது.
ம்.
அவர் என்றா அவர் கத்துறாரு திட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் அது இ- வலி தெரியும்.
ம்.
அந்த கட்டட வேலை தான் பாக்குறாரு, பார்த்தாரு.
சரி.
ஆஹ் இதுக்கு அம்மா இல்லை. அம்மா வந்து நாங்க அஞ்சு வயசுலயே இறந்துட்டாங்க.
ம்.
நாங்க மூணு பேரு. எங்க அப்பா இது வரைக்குமே எங்க அப்பா எங்க அப்பா மட்டும்தான் வளர்க்குது எங்களை வளர்த்துச்சு.
சரி.
நான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் தம்பிங்களுக்கு.
நான் வந்து கொஞ்சம் படிப்பில் டவுனாக இருந்தேன்.
ம்.
அப்புறமாட்டி ஒரே விளையாட்டு தனத்தில் தான் இருந்தேன்.
ம்.
அப்போ வந்து வீட்டில் எல்லாருமே சொன்னாங்க, இவ படிக்க மாட்டா, சும்மா வீட்டிலேயே இருக்க வச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அப்பா சொன்னாங்க, இல்லை எனக்கு நம்பிக்கை இருக்குது, அது கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கட்டும், எனக்கு என் பிள்ளை மேலே நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொஞ்சம் ஆதரவாக பேசினாங்க.
சரி. ம். சரி.
அப்புறம் வந்து எல்லாரும் சொன்னாங்க, இப்போ ஃபெயில் ஆயிடுவா, படிக்க மாட்டா அப்படி இப்படி சொன்னாங்க. அப்புறம் வந்து எனக்கு என் பொண்ணு மேலே நம்பிக்கை இருக்குது, அது பாருங்க கண்டிப்பாக ஒரு நல்ல மார்க் எடுக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி அப்பாவுடைய சப்போர்ட் இருந்தனால அப்பாக்காண்டியே படித்தேன். அப்பாக்காண்டி நல்ல மார்க்கும் வாங்கினேன்.
அவர் தான் எனக்கு வேலை எப்படி என்ன எப்படி கஷ்டப்படுறது எப்படி சம்பாதிக்கிறது எல்லாமே அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. காசோட ஒவ்வொரு இதுவுமே நான் காலேஜ் படிக்கிற வரைக்கும் எனக்கு காசோட அருமையே தெரியாது.
எங்க அப்பா என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாரு, அதே சமயம் ரொம்ப கண்டிப்போட வளர்த்தாரு.
சரி.
பட் நான் தகப்பனானதுக்கு அப்புறம் ஒரு முடிவு எடுத்தேன். எங்க அப்பா கிட்ட எதெல்லாம் வந்து என்னை கஷ்டப்படுத்துச்சோ அதை என் பிள்ளைங்களுக்கு நான் கொடுக்க கூடாது. அதே சமயம் எங்க அப்பா கிட்ட எதெல்லாம் என்னை இன்ஸ்பயர் பண்ணுச்சோ அதெல்லாம் என் பிள்ளைங்களுக்கு நான் அதிகமா கொடுக்கணும்ட்டு. ஸோ ஒரு தகப்பனானதுக்கு அப்புறம் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் அதை பத்தி ஃபுல்லா மாறிச்சு. அதனால என் குழந்தைகளுக்கு அதிக சுதந்திரத்தையும் அதே சமயம் அவங்க வந்து கான்பிடென்டா வளர்ற தைரியத்தையும் கொடுக்கணும்னு நான் விரும்புறேன்.
சரிங்கக்கா. நீங்க உங்க அப்பாவுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சு அதை செய்ய முடியாம போனது அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அப்பாவுக்கு ஒண்ணுமே செய்யல. நான் டுவெல்த்தும் படிச்சு முடிச்சோடனேயே மேரேஜ் பண்ணிட்டேன் ஒரு பதினெட்டு வயசுலயே.
ம்.
அதனால எங்க அப்பாவுக்கு இது வரைக்குமே நான் ஒண்ணுமே செஞ்சது கிடையாது.
சரிங்க. அந்த மாதிரி ஏதாவது செய்யணும்னு ஆசை இருக்கா?
எல்லாமே செய்யணும்னு தான் ஆசை. வேலைக்கும் போ வேலைக்கு போய் செய்யணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனா கல்யாணம் பண்ணியாச்சு.
ம். சரி.
இப்ப என்னால முடிஞ்சதை ஏதோ செய்வேன் எங்க அப்பாவுக்கு.
எனக்கு இறந்துட்டாங்க. இருந்தாலும் நான் கவர்மெண்ட் அப்பா இறந்தாருங்க.
உங்க அப்பா இறந்துட்டாங்களா? சரிங்கண்ணா.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு பெரிய அளவுல கவர்மெண்ட் டீச்சர் ஆகி எங்க அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்கணுன்றதுதான் என்னுடைய ஆசை.
சார், நான் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல உங்களுக்கு பயமா இருந்துச்சா? இதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலி எப்படி ரன் பண்ண போறோம், என்ன பண்ண போறோம், லைஃப் என்ன ஆக போகுது அந்த மாதிரி?
இல்லைங்க, எனக்கு பயம் வரல. ஏன்னா எங்க அப்பா பாத்தீங்கன்னா எனக்கு அந்த பயம்ன்றது பாத்தீங்கன்னா கண்டிப்பா வரும். ஏன்னா சின்ன சின்ன குடும்ப குடும்பத்துடைய பொறுப்பெல்லாம் நம்ம தான் எடுக்க வேண்டிய நிலைமை வரும் கண்டிப்பா. ஏன்னா தங்கச்சி இருக்காங்க, தங்கச்சியை அவங்களுடைய இப்போ இப்பத்துல இருந்தே நான் ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்தே எங்க தங்கச்சிக்கு செய்ய வேண்டிய கடமை நான் செய்ய வேண்டிய நிலைமையில இருக்கேன்.
நிறையா இருக்கு ப்ரோ. இப்ப இருந்திருந்தா எல்லாமே பண்ணியிருக்கலாம்.
ம்.
ஆனா அதை செய்ய முடியாத சுச்சுவேஷன். அதனால அதை வந்து வேற வேற யாருக்காச்சும் பண்ணலாம்னு நான் நினைச்சிருக்கேன். ஆனா அந்த அளவுக்கு நம்ம வந்து என்னதான் ஃபீல் பண்ணி நம்ம செஞ்சாலும் அந்த அப்பா ஃபீல் நம்மளுக்கு கிடைக்காதுல்ல.
ஆமா.
அதனால அது யோசிச்சது இல்லை ப்ரோ.
அவரை வீட்டில் உட்கார வச்சு சாப்பாடு போடணும்னு ஆசைப்பட்டேன்.
சரி.
ஆனால் அவர் அதுக்குள்ளேயே இறந்துட்டாரு.
சரி.
இல்லைன்னா அவரை வந்து வீட்டில் உட்கார வச்சு அவருக்கு வேணுங்கிறதெல்லாம் பண்ணி கொடுக்கணும், அப்படி நல்லா பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ம். சரி.
அது அவர் இறந்துட்டாரு.
நீங்க எந்த மாதிரி இடத்துல எல்லாம் ஐயோ இந்த இடத்துல நம்மளுக்கு அப்பா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமா?
அதனால
எல்லா இடத்துலயுமே யோசிச்சிருக்கிறேன் ப்ரோ. இப்ப நமக்குன்னு என்னதான் சொந்தக்காரங்க யார் இருந்தாலுமே அப்பா அப்படிங்கிற ஒரு ஒரு எங்கேயாவது போகணும்னா கூட ஒரு பத்து ரூபா காசு வேணும்னால அடுத்தவன்ட்ட போய் நம்ம கேட்க முடியாது.
ம்.
இதே அப்பா இருந்தா ஒரு பத்து ரூபா கொடுங்க இங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆனா அது வந்து மத்தவங்கள்ட்ட அந்த உரிமையோட நம்ம போய் கேட்க முடியாது. அது அதுதான் மெயின், வேற எதுவுமே சொல்றதுக்கு இல்லை.
சரி.
ஆ இப்போ நினைச்சேன் நிறைய கொஞ்சம் ஆன்லைனில் தேவையில்லாமல் விளையாண்டு கொஞ்சம் பிரச்சனை ஆயிருச்சு, பண கஷ்டத்துல வந்துருச்சு.
ம்.
அப்ப எல்லாரும் இது பண்ற அப்பானா நமக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்குமோ அப்படின்னு ஒரு இது வருது.
ம். சரி.
ஆஹ் ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, அம்மா எல்லாமே எங்களை ரொம்ப நல்லா வளர்த்ததுக்கு.
நல்லபடியா அம்மா இருந்திருந்தா கூட அந்த மாதிரி வளர்த்துருக்காது. ரொம்ப நல்லா வளர்த்துருக்கேன்.
அம்மா இல்லாத கஷ்டம் உங்களுக்கு எப்பயாவது தெரிஞ்சிருக்கா?
இருந்ததே இல்லை. நான் அம்மா பத்தி நினைச்சதே கிடையாது.
அந்த அளவுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காரு.
இது வரைக்கும் நான் அம்மா பத்தி நினைச்சதே இல்லை. அந்த அளவுக்கு நல்லா வளர்த்துருக்கா அப்பா.
உங்களுக்கு அப்பாவை எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பாவை பார்த்தா ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
சரிங்கக்கா. அடுத்த ஜென்மன்னு ஒண்ணு வந்து இருந்தா அம்மா வேணும்னு நினைப்பீங்களா இல்ல
எங்க அப்பா மட்டும்.
அப்பா மட்டும்? சார், நான் நான் உங்க கடைக்கு முன்னாடி ஒரு வசனம் பார்த்தேன், பயப்படாதே கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார் அப்படின்னு வசனம்.
ஆமாங்க
நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க, நிச்சயமா கடவுள் உங்க எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார்.
ஆமாங்க, நான் ஜீசஸ் தாங்க நம்புறேன், வேற எந்தையுமே நம்புறதில்லை. ஏன்னா ஜீசஸ் இருக்கிறதுனால தான் இந்த இடத்துல உயிரோடு இருக்க முடியுது. நாங்க வாழ்றதுக்கு காரணமே அவர் தாங்க. எங்க தகப்பனை இழந்த போது ஏசப்பா ஒரு அப்பாவா இருந்து ஜீசஸ் தான் எங்களை காப்பாத்துறாரு.
சரி. ஒரு அப்பா நிச்சயமா அந்த நம்பிக்கை வீண் போகாதானே. என்ன
ஆமா.
ஆஹ் எங்க அப்பாவுக்கு நான் இந்த வீடியோ மூலமா சொல்ற ஒரே விஷயம் thank you. ஏன் அப்படின்னா ஆஹ் அவங்க சூழ்நிலையில ஆஹ் என்னை அவங்க வளர்த்துட்டு வந்திருப்பாங்க. பட் எனக்கு அது புரியாம இருந்திருக்கும். நான் நிறைய நேரம் அவங்கள போட்டு கஷ்டப்படுத்தியிருப்பேன். பட் இப்போ ஒரு தகப்பனானதுக்கு அப்புறம் நான் புரிஞ்சுக்கிறேன் ஒரு தகப்பனுடைய ரோல் எப்படிப்பட்டதுன்ட்டு. அதனால நான் அவங்கள சரியா புரிஞ்சுக்கலன்னா அதுக்கு நான் அவங்க அதை என்ன அவங்க என்னை பொறுத்துட்டு போனதுனால அவங்களுக்கு நான் நன்றி சொல்றேன்.
இன்னைக்கு டாபிக்ல எல்லாம் ரொம்ப சூப்பரா பேசுனாங்க. இன்னைக்கு டாபிக் பாத்தீங்கன்னா அப்பா அப்பாவை பத்தி பேசுறப்ப எல்லாம் ரொம்ப எமோஷ்னலா பேசுனாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுனாங்க. அப்பா என்பவர் வந்து ஒரு ஆலமரம் மாதிரி, அந்த நிழல்ல இருக்கிற யாருக்குமே வெயிலோட தாகம் தெரியாது. அப்பா வந்து நம்மளை எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும், ஒரு ஏழையா இருந்தாலும் நம்ம என்னைக்கு ஏழையா வளர்த்ததே கிடையாது. அவன் நம்ம கூட இருக்கிறப்ப நம்மளுக்கு வில்லனா தெரிவாங்க, ஆனா இல்லாதப்ப நமக்கு ஹீரோவா தெரிவாங்க. அப்பாவை பத்தி சொல்லிட்டே போலாம். இந்த உலகத்தை காட்டியது அம்மானா இந்த உலகம் யாருன்னு காட்டினது அப்பா. நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி கஷ்டப்படுற சூழ்நிலையெல்லாம் என் கூட எங்க அப்பா இல்லாம போயிட்டாரு, இன்னைக்கு நாங்க நல்லா இருக்கிறோம், அதை பாக்குறதுக்கு கூட அப்பா இல்லாம போயிட்டாரு, எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு அப்பா இல்லாம போயிட்டாரு, அப்பா இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டோம். நிறைய பேர் சொன்னதை நம்ம கேட்டோம். நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அதை நினைச்சு கஷ்டப்படாதீங்க. நிச்சயமாய் உங்களுக்கு அப்பாவா ஏசப்பா இருப்பாரு, அவர் உங்க கூடவே இருப்பாரு. அவர் தனிப்பட்ட மனிதனுக்கு மட்டும் அப்பா கிடையாது, இந்த உலகத்துல உள்ள எல்லாத்துக்குமே அவர் அப்பா தான். ஒரு தகப்பன் பிள்ளையை தூக்கி சுமப்பது போல அவர் உங்களை தோளில் தூக்கி சுமக்கிற ஒரு தெய்வமா இருக்கிறார். கஷ்டத்தை எல்லாம் அவரிடத்துல சொல்லுங்க, நிச்சயமாய் உங்க கஷ்டத்தை அவர் மாற்ற அவர் வல்லவரா இருக்கிறாரு. ஆஹ் கஷ்டத்தெல்லாம் அவர் இடத்துல சொல்லுங்க, உங்க கஷ்டத்தெல்லாம் நிச்சயமாய் மாறி போகணும். உங்களுக்கு ஏசப்பாவை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும், அவர் உங்க கூடவே இருக்கணும், அவரை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும், உங்க லைஃப் மாறணும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா இந்த பைபிளை படிங்க, உங்க வாழ்க்கை மாறும். ஏசப்பா உங்க கூடவே இருப்பாரு. ஆமென்.